ஓம் மகா கணபதியே நம. ஓம் ஸ்ரீ குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் குருவே சரணம். அனைத்து மக்களுக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஜோதிட ரீதியாக ஐந்தாம் பாவகம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணியஸ்தானம். நம்மளோட முன்னோர்கள் வந்து புண்ணியங்கள் பண்ணியிருக்கணும், அதை பொறுத்து தான் நம்மளுக்கு நல்ல நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இப்போ நிறைய பேருக்கு ஜாதகத்தை பார்த்தோம் அப்படின்னா அது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் சரியில்லை, முன்னோர்கள் நிறையா சாபங்கள் செஞ்சுருக்காங்க, நிறையா வந்து பிரச்சனையாக இருக்குது, இல்லை ராகுக்கு எது தோஷமாக இருக்குது, நம்மளுக்கு வந்து ஜாதகத்தில் எல்லாமே நல்லா இருக்குது, உங்களுக்கு நல்ல திசை போகுது, நல்ல திசா புத்தி போகுது, உங்களுக்கு வந்து சுக்கிர தசை போகுது, உங்களுக்கு வந்து சூரிய தசை போகுது, உங்களுக்கு நல்ல யோகியோட தசை போய்கிட்டு இருக்கு, எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் வந்து எனக்கு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கிய விஷயமா நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா இந்த முன்னோர்கள் வழிபாடு, அதாவது திதி கொடுக்கறது, அமாவாசை திதி. ஸோ இந்த விஷயத்த நம்ம எந்த அளவுக்கு அதை சரியாக செய்கிறோம் அப்படின்றது அது ஒரு சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. சரிங்களா? ஜாதக ரீதியாக அந்த ஜாதக கட்டங்களை எந்தெந்த கிரகங்கள் எங்கே அமைந்திருக்குது அப்படின்றதுக்குண்டான ஒரு பேஸ், ஒரு ரூட் காசே பார்த்தீங்கன்னா இந்த முன்னோர்கள் நம்ம எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறோம், அவங்கள நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோம் அப்படின்ற விஷயம்தான். சரி, இப்போ நம்ம பொதுவாகவே என்னென்னா, நம்ம பிள்ளைங்க வளர்றாங்க, இல்லை நம்ம அப்பா அம்மா இருக்காங்க, நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னா பெரியோர்களை மதிக்கணும், பெரியவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யணும், பெரியவங்களை அவங்களுக்கு தேவைகளை நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி தான் நம்மளுக்கு வளர்த்துருப்பாங்க. இப்போ நம்மளும் நம்ம அடுத்த வர ஜென்ரேஷன் நம்ம என்ன சொல்லி கொடுத்துருப்போம் அப்படின்னா, நம்ம இருக்கோம்னா அவங்களுக்கு நம்மளோட பிள்ளைங்களுக்கு பாட்டி தாத்தாவை நல்லபடியாக மதிக்கணும், அவங்க வந்து மன சந்தோஷப்படுற அளவுக்கு நல்லபடியாக எல்லா விஷயங்களும் செய்யணும், அவங்கள சந்தோஷமாக திருப்தியாக வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஸோ அவங்க நம்ம கூட சேர்ந்து வாழ்ந்த காலங்களில் நம்மளை அவங்கள சந்தோஷமாக வச்சுருக்கணும் அப்படின்றது ஒரு விஷயம். பட் நம்மளால் முடிஞ்சால் சந்தோஷமாக வச்சுருந்துருப்போம். சில நிறைய சூழ்நிலைகளால அவங்கள சந்தோஷமாக வச்சிருக்க முடியாமல் போயிருந்துருக்கலாம், வேணும்னு கூட பண்ணியிருந்துருக்கலாம், இல்லை பண்ண முடியாத சூழ்நிலையாக கூட இருந்திருக்கலாம். சரிங்களா? ஸோ அதை நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம். அது அவங்க திருப்தி அடையாமல் இருந்திருக்கலாம், இல்லை சந்தோஷப்படாமல் இருந்திருக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்திருக்கும். அதை தாண்டி அவங்க காலம் மறைந்த பிறகு அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் என்ன செய்யணும் முக்கியமாக அப்படின்னா, இந்த முன்னோர்கள் வழிபாடு, அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு திதி கொடுக்கறது, இல்லை அவங்க இறந்து போன அன்னைக்கு அந்த திதிகளை கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம சரிவர கரெக்டாக செஞ்சுட்டு வந்தாவே நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய பல பிரச்சனைகள் வராமல் இருக்கும். நம்ம ஜாதகத்தில் உள்ள இருக்கக்கூடிய நிறைய யோகங்களை நம்ம அனுபவிக்கிறதுக்குண்டான வழிகளை உருவாக்கி கொடுப்பாங்க. சரிங்களா? நம்ம ஒரு மனிதனோட ஜாதகம்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் நிறைய யோகங்கள் இருக்குது. சந்திரமங்கல யோகம், புத ஆதித்ய யோகம், சூரியன் பகவானோட யோகங்கள், இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு கிரகங்களோட இணைவாக இருக்கிறப்ப அந்த ஒரு கிரகங்கள் இன்னொரு கிரகத்தோட இணையும் போது அது ஒரு யோகத்தை கொடுக்கும். இல்லை ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல பார்க்குறப்ப அது ஒரு யோகத்தை கொடுக்குன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த கிரக இணைவுகள், இந்த யோகங்கள், இந்த மாதிரியான யோகங்கள்லாம் நம்ம அனுபவிக்க முடியாமல் போகிறதுக்கு ஒரே காரணம் நம்ம முன்னோர்களை சரியாக வழிபட்டுட்டோமா, அவங்க மறைந்த பிறகு அந்த ஆன்மாவை நம்ம சாந்தி அடைகிறதுக்கு உண்டான விஷயங்களை நம்ம செஞ்சுருக்கோமா அப்படின்றதுதான் விஷயம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இப்போ எல்லாரும் இதை ஒரு காரணமாக வச்சு அதை நிறைய பிஸ்னஸாக பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து பித்ரு தோஷம் இருக்குது, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு, சூரியன் செவ்வாய் இங்கே சேர்ந்துருக்கு, சூரியன் சந்திரன் இங்கே சேர்ந்துருக்கு, சூரியனும் சந்திரனும் வந்து பார்த்துக்குது, சூரியனும் சந்திரனும் சேர்ந்து அமாவாசையாக இருக்குது, ஸோ இது வந்து பித்ரு தோஷம். அப்புறம் வந்து சூரியன் ராகுவோட சேர்ந்துருக்கு, சூரியன் வந்து கேதுவோட சேர்ந்துருக்கு, இது வந்து அம்மா வகையில் வந்து பித்ரு தோஷம், இது வந்து அப்பா வகையில் வந்து பித்ரு தோஷம், இல்லை ராகு கேது தோஷம், இந்த மாதிரி நிறையா தோஷங்களை ஒரு காரணமாக சொல்லி இதுக்கு நீங்கள் இங்கே போய் பரிகாரம் பண்ணுங்க, இந்த ஹோமம் பண்ணுங்க, இங்கே வந்து திதி கொடுங்க, இந்த மாதிரி சொல்லி அது ஒரு பிஸ்னஸாக மாற்றிட்டாங்களே தவிர ஆத்மார்த்தமாக நம்ம போய் அவங்க முன்னோர்களை மனசில் நினச்சி வீட்டில் உட்காந்து அவங்களுக்கு பிடித்த உணவு பண்டங்களை வைத்து அவங்கள நினச்சி நம்ம ஒரு துணிமணிகள் எடுத்து வைத்து ஆத்மார்த்தமாக அவங்கள்ட்ட மண்டியிட்டு நம்ம அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு அவங்கள சாந்திப்படுத்தினா மட்டுமே அந்த தோஷங்களுக்கு உண்டான கர்மாக்கள் குறையுமே தவிர நம்ம எங்கேயும் போய் எந்த ஹோமங்கள் யாகங்கள் பண்ணுறது மூலியமாக எந்த விஷயங்களும் குறையாது. சரிங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை சாமி நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ராமேஸ்வரம் போய் திலஹோமம் பண்ணிட்டு வந்தேன், அங்கே 21 பிராமணர்களுக்கு நான் அதை பண்ணேன், அந்த ஹோமம் பண்ணேன், அந்த பரிகாரம் பண்ணேன், இதை வந்து இந்த பரிகாரம் பண்ணால் கழிஞ்சிரும்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதெல்லாம் செஞ்சேன். எது செஞ்சாலும் இப்போ நான் இருக்கேன், என்னைய வந்து ஒருத்தவங்க தவறாக பேசிட்டாங்க, இல்லை எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கலை, சரிங்களா? ஸோ அவங்க வந்து எனக்கு திரும்ப ஒரு பிராயச்சித்தம் பண்ணணும்னா எனக்கு ஒரு 50,000 ரூபா பணம் கொடுத்துட்டா நான் ஏற்றுக்கணும்? ஏற்றுக்க மாட்டேன். மனசார வந்து அவங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்டால் சரி போயிட்டு போ அப்படின்னு மன்னிச்சு விட்டுருவேன். சரிங்களா? ஸோ ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை மன்னிக்கிறதுக்கு தவிர பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. அப்போ நம்மளும் என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு இடத்துல போய் பரிகாரம் பண்ணுறதோ, பூஜை பண்ணுறதோ, ஹோமங்கள் பண்ணுறதோ, யாகங்கள் பண்ணுறதுனால எந்த விஷயமும் மாறிட போகிறதில்ல. நம்ம முன்னோர்கள்ட்ட போயிட்டு நம்ம அவங்கள்ட்ட பேசணும். அவங்க உயிரோட வாழ்ந்தப்ப அவங்க பாட்டி நம்ம கூப்பிட்டுருப்போம், தாத்தான்னு கூப்பிட்டுருப்போம், அவங்கள்ட்ட போய் பேசியிருப்போம், அவங்கள்ட்ட பக்கத்தில் அவங்கள்ட்ட கொஞ்சிருப்போம், அவங்க கொடுத்த சாப்பாடுகள் தின்பண்டங்கள் நம்ம சாப்பிட்ருப்போம், அவங்களோட காசை நம்ம வச்சு பயன்படுத்தியிருப்போம். இன்னைக்கு அவங்க விட்டுட்டு போன சொத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து அனுபவிக்கிறோம்ல. ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அவங்களோட ஆன்மாவை வந்து சாந்தி அடைகிறதுக்கு சந்தோஷப்படுத்துறதுக்குண்டான விஷயங்கள் நம்ம பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால கண்டிப்பாக எல்லாரும் வருட வருடம், அதாவது சில பேர் வந்து அவங்க இறந்து போன அன்னைக்கு அந்த நாட்கள் எடுத்து வச்சு அதில் என்ன திதி வருது, எந்த திதியில் இறந்து போனாங்க அப்படின்ற விஷயத்த ஃபாலோ பண்ணுவாங்க. இல்லை அது எங்களுக்கு தெரியலங்க, எங்களோட தாத்தா இறந்து போனப்போ எங்களுக்கு விவரம் தெரியாது, எங்கள் பாட்டி இறந்து போனப்போ எங்களுக்கு விவரம் தெரியாது அப்படின்னா நம்மளுக்காகவே முன்னோர்கள் ஒரு நாளை உருவாக்கி வச்சுருக்காங்க. மாலைய பச்சை அமாவாசை, புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு மாலைய பச்சை அமாவாசை, அதை தாண்டி தை மாதம் வரக்கூடிய அமாவாசை தை அமாவாசை. ஸோ இந்த 2 நாட்களில், இந்த 2 மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு நம்ம போய் பொதுவாக என்னோட முன்னோர்களை நினச்சி நான் வந்து திதி கொடுத்தாவே அவங்க அதை ஏற்றுக்குவாங்க, நம்மளுக்கு அவங்களோட ஆசீர்வாதம் வந்துடும். சரிங்களா? ஸோ இந்த 2 நாள் இல்லாமல் மற்ற எல்லா மாதங்கள்லையும் இந்த அமாவாசை வழிபாடுன்றது நம்ம இருந்துக்கலாம். ஸோ அமாவாசை அன்னைக்கு ஏன் கரெக்டாக அந்த வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து நம்ம சொல்லுவோம், சொர்க்கத்துக்கு போகிறாங்க, நரகத்துக்கு போகிறாங்க, இந்த மாதிரிலாம் ஒரு புராண விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அங்கே சிவபெருமான் இந்த ஆன்மா எல்லாருமே வந்து நம்ம சிவனடி பெற வேண்டும், இறைவனடி சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அங்கே போயிட்டு சிவபெருமான் என்ன பண்ணுவார், அந்த மாசத்துல அமாவாசை அன்னைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி 2 நாளுக்கு அப்புறம் அந்த ஆன்மாக்களை நீங்கள் தேவலோகத்திலேருந்து பூமிக்கு போங்க, உங்களோட பெற்ற பிள்ளைகள் வீட்டுக்கு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்மிஷன் கொடுக்குறாரு. சரிங்களா? ஸோ அந்த ஆன்மாக்கள் நம்ம அவங்க பெற்ற பிள்ளைங்களோட வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வீட்டு வாசல் வந்து வெயிட் பண்ணுவாங்க, நீங்கள் கூப்பிடணும், நீங்கள் வந்து அவங்கள வரவேற்கணும், நீங்கள் அவங்கள கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்களான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம அமாவாசை அன்னைக்கு, நம்ம அமாவாசைக்கு முன்னாடி நாள், அடுத்த நாள் அதுக்கே ஒரு வழிபாடு சொல்லுவாங்க. வீட்டில் வந்து கோலம் போடக்கூடாது, விளக்கேற்றக்கூடாது, முன்னோர்களை மட்டுமே நினச்சி நம்ம அந்த வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அமாவாசை அன்னைக்கு வீட்டில் வாசலில் கோலம் போட்டு ஜெகஜோதியாக விளக்கெல்லாம் ஏற்றி நம்ம சாமியை கும்பிட்டுட்டு இருந்தோம்னா தெய்வத்துக்கு முன்னாடியே முன்னோர்களோட ஆசீர்வாதம் வேணும். சரிங்களா? முன்னோர்களோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் குலதெய்வமே நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து முன்னோர்களை நீங்கள் கவனிக்காமல் நீங்கள் வந்து அமாவாசை அன்னைக்கு நான் வந்து சாமி கும்பிட்றேன், நான் வந்து அந்த கோயில் போகிறேன், இந்த கோயில் போகிறேன், அந்த பரிகாரம் பண்ணுறேன்னு சொன்னீங்கன்னா எந்த பரிகாரமும் வேலை செய்யாது. முன்னோர்களை கையெடுத்து அவங்கள வீட்டுக்கு வாசலில் நிற்கிறவங்கள வீட்டுக்குள்ளே அழைக்கிற மாதிரி ஒரு கற்பனை பாவங்களை செஞ்சுட்டு அவங்கள வீட்டுக்குள்ளே அழைச்சி அவங்களுக்கு ஒரு சூடம் சாம்பிராணி காமிச்சு அவங்களுக்கு ஒரு விளக்கேற்றி வச்சு அவங்களுக்கு பிடிச்ச தின்பண்டங்களை வச்சு அவங்களுக்கு உண்டான ஒரு உடைகளை வச்சு நம்ம மனதார சாமி கும்பிட்டு நம்ம ஒரு வேளை காலையில் விரதம் இருந்து மதியானம் சாமி கும்பிட்டு அவங்களுக்கு படைச்சிட்டு அவங்க ஞாபகார்த்தமாக ஒரு 2 பேத்துக்கு அன்னதானம் கொடுக்கறது மூலியமாக மட்டும்தான் முன்னோர்கள் சாந்தி அடைவாங்க, அவங்க அமைதி நிலை அடைவாங்க, அவங்க சந்தோஷமாவாங்க. ஸோ அவங்க சந்தோஷமாக இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தையும் சிறப்புங்களையும் வளங்களையும் கொடுப்பாங்க. சரிங்களா? நான் எவ்வளோ வருஷம் கஷ்டப்படுறேங்க, நான் வந்து என்னென்னமோ பண்ணுறேங்க, எல்லாத்த விட நான் திறமையாக இருக்கேங்க, என்னோட தொழில் வளரவே மாட்டேங்குது, என் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் வருது, அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை வருது, குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையே இல்லை, உடல் நலத்தில் எனக்கு பிரச்சனை இருக்குது, பணம் என்னால் பார்க்கவே முடியல, நான் பண்ணுற சம்பாதிக்கிற காசு எல்லாமே எதனால் வருது, எப்படி வருது, எப்படி செலவாகுதுன்னு தெரிலங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும். நான் சம்பாதிக்கிறேன், உழைச்சி சம்பாதிக்கிறேன், ஓடுறேன், ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் 15 மணி நேரம் சம்பாதிக்கிறேன், ஆனால் சம்பாதிக்கிற காசு நிற்க மாட்டேங்குதுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு முன்னோர்கள் வழிபாடு. அமாவாசை அன்றைக்கு முன்னோர்களை வழிபடுறது, அவங்களுக்கு திதி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணுறது மூலயமா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு வளத்தை உருவாக்கலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாம். நம்ம எல்லா சந்தோஷமான விஷயங்களையும் கண்டிப்பாக நம்மளால் கொண்டு வர முடியும் அப்படின்றத சொல்லி இந்த விஷயங்களை கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, பயன்படுத்துவீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவை நான் முடித்துக்கொள்கிறேன். ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சு கொள்வதற்கு நம்முடைய SG official vlogs சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.